வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி நெல்லை சந்திப்பில் ரயில் நிலையம் முன்பு உள்ள அவரது முழு உருவ சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி நாடார் உறவின்முறை கமிட்டி சார்பில் தலைவர் ஏ வேல்முருகன் நாடார், செயலாளர் டி டேவிட் பெரியசாமி நாடார், பொருளாளர் we Balasubramanian Nadar, துணைத் தலைவர் எஸ் ஜே மேனன் நாடார், துணைச் செயலாளர் ஜி இஸ்ரவேல் நாடார், நெல்லை எஸ் முருகேசன் நாடார் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மற்றும் விழாவின் ஒரு பகுதியாக அம்பை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிவந்திபுரம், விக்ரமசிங்கபுரம், மாவட்ட தலைநகர் திருநெல்வேலி மற்றும் நாடார்களின் தலைநகர் விருதுநகர் காமராஜர் வீட்டில் மாலையிட்டு மரியாதை செலுத்தினார்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.